Welcome to HUSSAIN Media. இன்னைக்கு நம்ம நோம்பு திறக்கிற இஃப்தார் நிகழ்ச்சி எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம கீழக்கரையை தாண்டி ஃபஸ்ட் டைம் நம்ம வெளியே போகிறோம். பெரியபட்டினம் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு தான். கீழக்கரையில் நம்ம சில இடங்களில் நோம்பு திறந்தாச்சு. இப்போ வெளியூரில் எப்படி ஏற்பாடுகள் பண்ணுறாங்க, அங்கே கவனிப்புலாம் எப்படி இருக்குது, எந்த மாதிரியான டிஷ்லாம் வைக்கிறாங்க அப்படிங்கிறத பெரியபட்டினத்துக்கு போகிறோம்.
நம்ம இன்னைக்கு
ஒரு ஃப்ரெண்டு கூட கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எங்கள் ஊர் பெரியபட்டினத்துக்கு போங்க இஃப்தாருக்கு நிகழ்ச்சிக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை வந்து நம்ம இன்னைக்கு பண்ணுறதுக்காக தான் இன்னைக்கு நம்ம பெரியபட்டினத்துக்கு இஃப்தார் நிகழ்ச்சிக்கு போகிறோம். வீடியோவை கண்டினியூ பண்ண சொன்ன மாதிரி கீழக்கரையிலேருந்து நம்ம பெரியபட்டினத்துக்கு வந்தாச்சு. ஜலால் ஜமால் ஜும்மா பள்ளி அப்படிங்கிற பள்ளிக்கு தான் நம்ம வந்தாச்சு. ஒரு 6 மணிக்கு மேலே ஆயிடுச்சு நோம்பு திறக்கிறதுக்கு. இப்போ உள்ளே போயிட்டு நோம்பு திறக்கிறதுக்கு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத, கீழக்கரையிலேருந்து இங்கே என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஜலால் ஜமால் ஜும்மா பள்ளி இது ஒன் ஆஃப் the 2 பள்ளி தான் பெரியபட்டினத்துலன்னு சொல்கிறாங்க, சுன்ன ஜமாத் பள்ளிகள். அதில் இதுவும் ஒன்று ஒரு முக்கியமான பெரிய பள்ளி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உள்ளே போயிட்டு பார்க்கலாம் எப்படின்னு சொல்லி. பைப்புனா ஒரு ஆள் மட்டும்தான் ஒளி செய்ய முடியும், 10 பைப் இருந்துச்சுன்னா. ஆனால் அவுதில் எவ்வளோ பேர் வேணால் ஒளி செய்யலாம். தண்ணி அடிக்கடி மாற்றுவாங்க. கொஞ்சம் நல்ல மீன் வளர்க்குறதுனால உள்ள இருக்க கிருமிகள்லாம் அவ்வளோவா இதாகாது. இங்கே பாருங்க, நம்ம ஊர் மாதிரி வரிசையாக உட்காந்து ரூம் திறக்கிறது அது மாதிரிலாம் இல்லை. சும்மா பசங்க வந்து கேங் கேங்காக உட்காந்து சகன் சாப்பாடு மாதிரி உட்காந்து திறக்கிறாங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா வெள்ளை கஞ்சி, வெள்ளை நோம்பு கஞ்சி, பக்கத்தில் துவையல், துவையல் பார்த்தா தெரியும். அப்புறம் வடை, தண்ணி பாட்டிலு, ஜூஸு, இதுதான். அங்கே காமிச்சா, அங்கே நான் காமிக்கிறேன் அப்போ தெரியும். வந்து கேங் கேங்காக உட்காந்து சகர சாப்பாடு மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. இது நம்ம ஊர் மாதிரி வந்து வரிசையில எல்லாம் வச்சுட்டு நம்ம உட்கார மாதிரி கிடையாது. நம்ம தான் போய் நோம்பு கஞ்சி எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து நம்ம உட்கார வேண்டியதாக இருக்குது. அந்த மாதிரி நம்ம ஊர்லேயே சில பள்ளிகள்ல நம்மளே போய் எடுக்கிற மாதிரி இருக்கு. அந்த மாதிரி தான் இருக்குது.
நோம்பு கஞ்சி நல்லா இருக்கு. எப்படின்னா நம்ம ஊரில் நெய்ச்சோறு இருக்கும்ல, நெய்ச்சோறு அது வந்து சோறாக இல்லாமல் தண்ணியாக வந்து ஒரு தண்ணியாக இருந்தால் எப்படி இருக்கும், கஞ்சி மாதிரி இருக்குமோ அதே டேஸ்ட்டு நெய்ச்சோறு. இது இந்த மாதிரியான ஒரு டேஸ்ட். நான் கூட வேற மாதிரி எதிர்பார்த்தேன். ஆனால் துவையெல்லாம் வச்சு சாப்பிடும்போது கொஞ்சம் செம்ம டாப்பாகவே இருக்கு. ஏன்னா ஹஃபீஸ் அகமது வீடியோ கேமரா ரெக்கார்ட் பண்ணுற நபர், என்னோட காக்கா மகன், பெரியபட்டினம். இவர் தான் இவ்வளோ நேரம் நமக்கு வீடியோ எடுத்து கொடுத்துட்டு இருந்தாரு பக்காவா. ஹாய் சொல்லுங்க தலைவா, ஹாய் சொல்லுங்க. சொல்லுங்க, உங்க ஊர்ல நோம்பு திறக்கிறது எப்படி இருக்கு உங்களுக்கு? வாங்க கிட்ட இப்போ நோம்பு திறந்துட்டு இருங்க இருங்க இருங்க, உட்காருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். உட்காருங்க, கீழே உட்காரு.
ஹபல்பா ஹபல்பா ஹைபல்பா ஹபல்பா ஹைபல்பா ஹை பாபா
நோம்பு திறந்துட்டு வந்தேன். உங்க ஊர்ல நோம்பு சொல்றது கேளுடா. சரி சரி சரி, சொல்றது கேளுங்க. உங்க ஊர்ல தான் நீங்க நோம்பு திறந்த, நீ ஏன் வரல நோம்பு திறக்க?
ஹபல்பா ஹை பாபா. பெரிய வீட்லயா? எங்க வீட்லயா?
ஆமா, உங்க வீட்டுல இல்ல, உங்க ஊர் பள்ளிவாசல்ல.
சுத்தமலியா சொல்லையா?
ஆ ஆ,
சுத்தமலியா சொல்லையா? இப்ப ஃபேஷன் படி
அதை விட்றா, அதை விட்றா, நீ உட்காரு, ஒழுங்கா உட்காரு.
ஓகேயா?
ஆ
ஃபேஷன் வந்துடுறது இங்கயா?
ஆ, பின்ன உங்க ஊர்ல வெள்ளையா இருக்கு நோம்பு கஞ்சி. ஆ,
எங்க வீட்டுல மஞ்சள் கலர்.
நம்ம கீழே கீழே மஞ்சள் கலரா இருக்கும்ல, பெரிய பணத்துல வெள்ளை கலரா இருக்கும். ஆ ம், இவன் தான் வந்து அஸ்லம். உன் பேர் என்ன?
அஃபியம்.
உன் பேர் என்ன?
ஹயா.
என் பேர் என்ன?
ராஜா. ராஜா.
ஃபுல்லா சொல்லணும், கரெக்டா சொல்லணும்.
ராஜா.
கரெக்டா சொல்றா.
நீங்க என்ன, உங்களுக்கு இனிஷியல் என்ன? சாச்சா.
என் பேர் சொல்லு, கரெக்டா சொல்லு.
இனிஷியல் என்ன?
M M M
M M M M
M சொல்லு. M
M M Raja.
ஃபுல்லா பேர் சொல்லு. பலுடாவா? பலுடாவா? சரியா?
எங்க பாருங்க,
ஆ சரி இரு. பலுடாவே இந்த டேஸ்ட்ல நான் இதுவரைக்கும் உலகத்திலே குடிச்சது இல்லை, உலகத்திலே குடிச்சது இல்லை. உங்க உம்மா மாதிரி செஞ்ச பலுடா
உலகத்திலே குடிச்சது இல்லையா?
உலகத்திலே.
கொஞ்ச நாள் மன தாத்தா இதை குடிச்சாலே உங்களுக்கு ஸ்ட்ராங் வந்துரும்.
ஸ்ட்ராங் வந்துருமோ? ஆமாம் ஆமாம். இது இந்த மாதிரி உலகத்திலே குடிச்சதில்ல ஃபலூடா. அடுத்து வந்து டேங்க் குடிச்சு பார்ப்போம் சரியா? நீ கொஞ்சம் குடிச்சு டேஸ்ட் சொல்லு. வேணாமா?
எனக்கு பிடிச்சி.
கொஞ்சம் குடி. இந்த சம்சா சம்சாங்க பாக்ஸ் இல்லையா? ஹயா ஹயா வர சொல்லுங்க.
ஹையா பாத்திமா,
இந்த வர சொல்லுங்க.
ஹம்சா பாத்திமா, ஹையா.
இரு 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 வந்துருச்சு. வடைய சம்சா இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா ஹயா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
நான் உட்காரு.
வரலையா? சரி போ. ஆ சரி. நெஞ்சு பிள்ளைக்கு நெஞ்சு வேற இதாகுது, இருமல். பிள்ளைக்கு சீக்கிரம் குணமாகணும். எல்லாம் தோசைங்க, உடம்பு சரியில்லாம இருக்கு. சொல்லு, எல்லாரும் தோசைங்க சொல்லு. சொல்லு.
அபி அபி கீழே காட்டுடா, கொஞ்சம் கீழே காட்டு.
இருமலா இருக்கு உனக்கு. சரி, இது திம்போம். இது நம்ம ஊர்ல தான் வாங்கிட்டு இருந்தது, கீழக்கரையில இருந்து.
அப்படி இருக்குன்னு சொல்லு, இருக்கு அப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சூப்பரா இருக்கு மாசாலா. நீ ஒரு தாட்டி சொல்லி கடிச்சிச்சுன்னு சாப்பிட்டு சொல்லு.
வாவ் வாவ்,
ஏன் வாவ். ஆ ம்.
சூப்பரா இருக்கு.